சும்மா காசை வேஸ்ட் பண்ணி போங்க ப்ரோ.
இந்த காப்பு கட்டு எதுக்காக?
வருஷம் கண்டா இந்த தொழில் தான்.
கண்ணே வருஷத்துக்கு ஒரு வாட்டி கட்டுவாங்க கண்ணா.
பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகும்போது அம்மை போன்ற தொற்றுக்களும் எத்தனை வகைகளான மூலிகைகள் இருக்கு அப்படின்னு.
போகி பண்டிகை வருது, சந்தைக்கு போய் காப்பு கட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் கட்டிட வேண்டியது தான். ப்ரோ எதுக்கு ப்ரோ காப்பு கட்டுலாம் வாங்கிட்டு சும்மா காசை வேஸ்ட் பண்ணி போங்க ப்ரோ.
அப்படி இல்லை ப்ரோ, நம்ம முன்னோர்கள் எது பண்ணாலுமே காரணம் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த காப்பு கட்டு எதுக்காக? இதுக்கு முன்னாடி பேர் என்ன அப்படின்னா காப்பான் கட்டு. இப்போதான் நாளடைவில் காப்பு கட்டாக மாறிடுச்சு.
எதுக்காக காப்பு கட்டுறாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த காப்பு கட்டுகளை எங்கேருந்து கொண்டு வராங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், உங்க பேர்?
பழனிசாமி.
பேரு சின்னத்தம்பிங்க.
ஓகே, இந்த காப்பு கட்டுல எங்கேருந்து எடுத்துட்டு வரீங்க?
மேச்சேரி.
நாங்கள் மேச்சேரியிலேருந்து கொண்டுட்டு வரோங்கண்ணே. காட்டில் விளையிறது நாங்கள் இதெல்லாம் முளைக்கி போட்டு காட்டில் விளைய வச்சு தான் கொண்டு வரோம். வருஷம் கண்டா இந்த தொழில் தான் நாங்கள் கொண்டு வந்து சேலம், டவுன், மெட்ராஸு, பெங்களூரு, ஈரோடு, திருச்சி இந்த லைனுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம்.
இது ஒரு கட்டி எவ்வளோ?
15 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் விற்குது.
இந்த காப்பு எதுக்கு கட்டுறாங்கன்னு, இந்த காப்பு கட்டுறதை பற்றி மக்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த காப்பு கட்டு எதுக்காகண்ணா?
பொங்கல் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் கட்டுறது.
இது வந்து வீட்டு வாசப்படியில் அலங்காரத்தை கட்டுவாங்க. அது பொங்கல் பண்டிகை மட்டும் கட்டுவாங்க, அலங்காரத்தை கட்டுவாங்க. அதை கூழ் ஊத்துற திருவிழா கட்டுவாங்க.
எதுக்காகண்ணா இந்த காப்பு கட்டு?
தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்குதுங்க. தட்சிணாயனங்கிறது வந்து கிட்டத்தட்ட அதாவது சூரியனுடைய சுழற்சியில வந்து கீழ் நோக்கி வர்றது. இப்போ வந்து நமக்கு அந்த பீடைகள் போய் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம்.
கண்ணே வருஷத்துக்கு ஒரு வாட்டி கட்டுவாங்க கண்ணா அலங்காரத்துக்கு. பொங்கலுக்கு மட்டும்தான் கட்டுவாங்க, மீதி நாளெல்லாம் கட்ட மாட்டாங்க.
மாதம் வந்து பூர மாதங்கிறதுனால அந்த பூரை போகிறதுக்கு தான் அந்த காப்பு கட்டி பண்டிகை, எருளாட்ட பண்டிகை போகிறது.
இது வந்து சகலாதி சாமிக்கு அது வந்து நான் கட்டணும், கட்டாமல் இருக்கக்கூடாது. வீட்டு வீட்டுக்கு வந்து பாக்கு வச்சிங்களே, அதனால ஒரு இது ஐதீகம் மாதிரி இது ஒன்று.
தம்பி, காப்பு கட்டு எதுக்காக தெரியுமா உனக்கு?
தெரியாதுண்ணா.
மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய கருத்துக்களை நம்ம கேட்டோம். ஆனால் உண்மையாலுமே எதுக்காக காப்பு கட்டுறாங்க அப்படின்னா,
இந்த காப்பு கட்டுங்கிறது மூலிகை அடங்கிய முதலுதவி பெட்டி. பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகும்போது அம்மை போன்ற தொற்றுக்களும், நம்ம வீட்டில் இருக்கும்போது விஷப்பூச்சிகள் நம்மளை கடிச்சிட்டா உடனடியாக அதிலிருந்து எடுத்து நம்மளை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காப்பு கட்டுன்ற ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது. இந்த காப்பான் கட்டில் எத்தனை வகைகளான மூலிகைகள் இருக்குது அப்படின்னா 5க்கும் மேற்பட்ட மூலிகைகள் இதில் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா வேப்ப இலை, சிறுபு இலை, தும்பை இலை, கருந்துளசி, ஆவாரம்பூ போன்ற மூலிகைகள் இதில் இருக்குது. சரி ஓகே, எதுக்காக இந்த ஒரு பதிவு அப்படின்னா, இந்த காப்பு கட்டுறது எதுக்காக அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். 2-3 பேர் தெரியலப்பா, என்ன எதுக்குன்னு தெரியல அப்படின்னாங்க. சரின்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருந்துச்சு. சரி அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக இந்த ஒரு பதிவு. நான் சொல்கிற கருத்தில் உங்களுக்கு ஏதோ மாற்று கருத்து இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.